கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, கென் ஷெல் என்பவர் Atheist for Jesus, Atheist for Jesus அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை அவர் வழிநடத்தினார். இந்த இயக்கத்துடைய ஃபவுண்டர் ஏதேயிஸ்ட்னா தெரியும், கடவுளை நம்பாதவர்கள். ஆனா இவருடைய அந்த மூவ்மெண்டுடைய பேர் வந்து ஏதேயிஸ்ட் ஃபார் கிரைஸ்ட் என்று அவர் பெயர் வைத்திருந்தார். அப்ப இவர்கிட்ட வந்து கேட்டாங்கல்ல, வந்து கேட்டாங்க, நீங்க என்ன ஏதேயிஸ்ட் ஃபார் கிரைஸ்ட்னு வச்சிருக்கீங்க, ஜீசஸ்ன்னு வச்சிருக்கீங்க என்ன அப்படின்னு அவர் சொன்னார். ஆமா, அவர் கொடுத்த விளக்கம் நீங்க சொல்றது போல நான் இந்த வார்த்தையிலிருந்தே நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். ஏதேயிஸ்ட்னா நான் கடவுளை நம்பாதவன், அதான் நான் கடவுள் இருக்கிறார் என்று இந்த உலகத்தில் ஒரு சக்தி இருக்கிறது, இயங்கு சக்தி இருக்கிறது, கடவுள் இருக்கிறார் என்று அந்த கூற்றை நான் முற்றிலும் மறுக்கிறேன். கிடையாது, கடவுள் என்பவர் இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. சரி, ஏதேயிஸ்ட் ஃபார் கிரைஸ்ட் என்று வைத்திருக்கிறேன். ஆஹ் நீங்கள் மீண்டும் அவர் சொல்கிறார், ஆமா, ஆனால் எனக்கு கிறிஸ்து மீது தனிப்பட்ட ஒரு அபிப்பிராயம் இருக்கிறது, அவர் மீது ஒரு மரியாதை இருக்கிறது. அது எதற்கு என்றால் அவருடைய சிலுவை மரணமோ அல்லது அவருடைய உயிர்த்தெழுதலோ கிடையாது. அதுக்காகலாம் நான் மேல மரியாதை வைக்க கிடையாது. எனக்கு இயேசுவின் மீது மரியாதையும் அவர் மீது தனிப்பற்றும் அவர் மீது ஒரு கரிசனை இருக்கிறது என்றால் என்னுடைய மூவ்மெண்ட்டுக்கு மூவ்மெண்ட்ல இருக்கக்கூடிய சின்ன லிபரல், நான் கடவுள் இல்லைன்னு சொல்றேன், ஆனா இயேசுவை பிடிக்கும் அப்படின்னு சொல்றேன். அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னா அவருடைய மலை போதனை என்று குறிப்பிடுகிறார். மத்தேயு நற்செய்தி ஐந்தாம் அதிகாரத்தில் வாசிக்கின்ற அவருடைய மலை போதனைகள் என்னை வியக்கச் செய்கிறது. எவர் ஒருவராலும் இப்படிப்பட்ட ஒரு போதனையை கொடுக்க இயலாது என்று அவர் குறிப்பிடுகிறார். கென்ஷல் என்பவர். பிரியமானவர்களே, நெப்போலியன் போனபார்ட் இவரை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள், பிரெஞ்சு பேரரசர். இவர் சொல்லுகிற பொழுது கிறிஸ்துவை பற்றி குறிப்பிடுகிறார். கிறிஸ்துவை, இயேசுவை இந்த உலகத்தில் எவரோடும் நாம் கம்பேர் பண்ண முடியாது, ஒப்பிட்டு பார்க்க இயலாது. ஏனென்றால் அவர் தனித்துவம் மிக்கவராக இருக்கிறார். கிறிஸ்து என்பவர் அவர் தன்னிலேயே தனித்துவம் மிக்கவராக இருப்பதால் அவரை இந்த உலகத்தில் பிறந்திருக்கக்கூடிய எந்த மனித இனத்தோடும் நாம் அவரை ஒப்பிட்டு பார்க்க இயலாது. நான் அவரை நெருங்கி போக போக, நான் அவரை அதிகமாக வாசித்து அவர் நெருங்கி வர வர அவர் என்னுடைய வாழ்வை மேன்மைப்படுத்துகிறார், வளப்படுத்துகிறார் என்று குறிப்பிடுகிறார். ரெனன் அப்படிங்கிற ஒரு வரலாற்று பேரா வரலாற்று ஆசிரியர் வரலாற்று ஆசிரியர் அவர் குறிப்பிடுகிற பொழுது சொல்றார், அவர் சொல்கிறார், கிறிஸ்து இயேசு Jesus Christ இன்றி அவர் இல்லாமல் ஒரு வரலாறு என்பதே கிடையாது. மனித இனத்திற்கு வரலாறு ஒருவர் குறிப்பிட வேண்டும், அவர் எழுத வேண்டும் என்றால் அங்கு இயேசு கிறிஸ்து வந்து விடுவார் என்று குறிப்பிடுகிறார். கிறிஸ்துவின் பிரியமான சகோதர சகோதரிகளை, ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களிடத்தில் கேட்கிறார், என்னை யார் என்று சொல்கிறார்கள், மக்கள் என்னை பற்றி என்ன சொல்கிறார்கள் என்று தன்னுடைய பணி வாழ்வினுடைய ஏறக்குறைய முடிகின்ற அந்த நேரத்திலே தன்னுடைய பணி மூன்றாண்டு கால பணி எவ்வாறு சென்று கொண்டிருக்கிறது என்பதை அறிந்து கொள்வதற்காக தன்னுடைய சீடர்களுக்கு கேட்கிறார். அங்கு கொடுக்கப்படுகிற பதில்களை பெற்றுக் கொள்கிறார். சீமோன் பேதுருவிடமிருந்து வரக்கூடிய அந்த உண்மையான மெசியா என்ற ஒரு பதிலை பெற்றுக் கொள்கிறார். மெசியா என்றால் யார், எப்படி இருக்க வேண்டும் என்பதை அவர் விளக்குகிறார். ஆனால் பேதுருவால் ஏற்றுக்கொள்கிற மனப்பக்குவம் இல்லை. திட்டு வாங்கிட்டு ஓடி போறார், திட்டு வாங்குறார். ஓ அப்பாலே சாத்தானே அப்படின்னு திட்டு வாங்கிட்டு போறார். பிரியமானவர்களே, நம்ம வாழ்க்கையில துன்பம் அப்படிங்கிறத இரண்டு விதமா பிரிக்கலாம். வாழ்க்கையில் நாம் சந்திக்கிற துன்பங்களை ரெண்டு கேட்டகரியில நம்ம கொண்டுட்டு போயிடலாம். என்ன அப்படின்னா, ஒண்ணு, நாம் சந்திக்கிற துன்பங்கள் நம்முடைய முதிர்ச்சியின்மையினால் அல்லது நம்முடைய அறியாமையினால், நம்முடைய மிஸ்டேக்னால நம்ம வருவித்துக் கொள்ளக்கூடிய துன்பங்கள், நான் எனக்கு நானே செய்து கொள்கிற துன்பங்கள். உதாரணத்துக்கு ஒரு கார் எப்படி ஓட்டணும்னு எனக்கு தெரியாம இன்னொரு காரை நான் எடுத்து ஓட்டுறேன்னு வச்சுக்கோங்களேன். என்னுடைய முதிர்ச்சியின்மை, என்னுடைய அறியாமை, என்னுடைய மதியீனம், அதனால நான் என்ன செய்கிறேன், அதை இடிச்சிடுறேன், யாரையோ ஏதோ எனக்கு நானே துன்பத்தை வருவிச்சுக்கிறேன், ஏதோ ஒன்று நடக்குது. இது நான் எனக்கு நானே வருவித்துக் கொள்கிற துன்பம். மற்றொரு துன்பம் அப்படிங்கிற கேட்டகரிஸ் நம்ம கொண்டுட்டு போனோம் அப்படின்னா, அது என்ன துன்பம் அப்படின்னா, பிறருடைய முயற்சியின்மையினால், பிறருடைய மதியீனத்தினால் அல்லது பிறருடைய அனுபவம் இன்மையினால் நமக்கு வரக்கூடிய துன்பங்கள். நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க ஒருத்தர் மிஸ்டேக் பண்ணிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், குடும்பம் முழுவதும் என்ன ஆகும், பாதிக்கப்படும். அல்லது மற்றொருவரால் நாம் சார்ந்திருக்கக்கூடிய அல்லது நம்மை நாம் அன்பு செய்யக்கூடியவர்களால் நமக்கு வரக்கூடிய துன்பங்கள், அன்பு செய்வங்களோ அன்பு செய்யாதவங்களோ எதிரிகளோ யாராக இருந்தாலும் சரி, அவர்களால் வரக்கூடிய துன்பம் என்று கணிக்கப்படுகிறது. இந்த ரெண்டு துன்பங்கள். இந்த முதல் வகை துன்பத்துல நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, முதல் வகை துன்பத்துல இந்த துன்பம் நம்ம என்ன செய்வோம், ஏற்றுக்கொள்கிற மனப்பக்குவம் நம்மிடத்தில் வந்துவிடும். அதை நான் தப்பு பண்ணிட்டேன், வந்துருச்சு, சரி விடு, சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற அந்த துன்பத்தை நாம் ஒரு ஒரு மனநிலையில் ஏற்றுக்கொள்கிறோம், அதை பழகிக் கொள்கிறோம். ஆனால் மற்றவர்களால் வரக்கூடிய துன்பம் இருக்குல்ல, யாராவது என்னுடைய எதிரி எனக்கு கொடுக்கிறது, என்ன என்ன நான் நல்லதுதான் செஞ்சிருப்பேன், கரெக்டா தான் செய்வேன், ஆனா அவர் எனக்கு கொடுக்கிற துன்பங்கள் அல்லது இந்த குடும்பத்தில் உள்ளவர்கள் கொடுக்கிற துன்பங்கள், இதை அவ்வளவு எளிதாக ஏற்றுக்கொள்வதற்கு நம்ம மனது வருவது கிடையாது.
மனசுல ரொம்ப பாரமா இருக்கும், என்னடா இவங்களை இப்படி கஷ்டத்தை கொடுக்குறானே அப்படின்னு நம்ம கரிச்சு கொட்டிடுவோம், அதை திட்டி எடுத்துருவோம், அதை அவங்க சாபம் விட்டுருவோம். நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் தான். நாம் நமக்கு நாமே துன்பம் வந்துட்டா தாங்கிக்கிறோம், நம்மளால பயந்துச்சு அதை வேற வழியில சொல்ல முடியாது, நம்ம ஏற்றுக்கொள்கிறோம். மற்றவர்கள் நமக்கு கொண்டு துன்பம் கொடுத்தார்கள் என்றால் நம்ம என்ன செய்வோம்? ஏற்றுக்கொள்ள முடியாமல் நாம் என்ன செய்வோம்? பிதற்றோம், அதை ரியாக்ட் பண்றோம், முடியல அப்படிங்கிறது மாதிரி கோபப்படுகிறோம், அல்லது ஏதோ ஒரு குழப்பம் பண்ணி விடுகிறோம். இந்த மற்றவர்கள் வரக்கூடிய துன்பத்தை நாம் எப்படி கையாளுவது என்பதுதான் இன்றைய இறை வார்த்தை நமக்கு தருகிறது. இன்றைய இறை வார்த்தைகள் வருகின்ற வாசகங்கள் எல்லாமே அதைத்தான். முதல் வாசகத்தை வாசினா எசாயா இறைவாக்கிய துன்பம் ஊழியனை பற்றி குறிப்பிடுகிறார். அது ஆண்டவர் இயேசுவை தான் குறிப்பிடுகிறார். எசாயா இறைவாக்காக துன்பம் ஊழியன் என்ன செய்கிறார்? தன்னுடைய எதிரி தனக்கு துன்பம் கொடுப்பதாகவும் இவர் எந்த விதமான எதிர்ப்பும் இவர் காட்டாமல் அந்த துன்பத்தை அவர் அவர் மீது திருப்பாமல் அவர் சபிக்காமல் அந்த துன்பத்தை ஏற்றுக்கொள்வதாக இவர் குறிப்பிடுகிறார். நம்ம வெளி மேலோட்டமா பார்த்தோம்னா என்ன செய்யும் அப்படின்னா, அந்த துன்பம் ஊழியனை அவர் அப்படியே கத்தாத செம்மறியாடு போல அப்படின்னு சொல்றது என்ன அப்படின்னா, நமக்கு பார்க்கறதுக்கு ஐயோ கோழையா இருப்பார் போல இருக்கு, எந்த ரியாக்ஷன் பண்ண மாட்டாரா அப்படிங்கிற மாதிரி தோணும். ஆனால் இங்கு அது உள்ளார்ந்த ஒரு சமநிலையை நமக்கு சொல்லுகிறது. அவரிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு உள்ள சமநிலை, மனதளவிலே அவர் துன்பத்தையும் துன்பமின்மையையும் அவர் சரிநிகராக ஏற்றுக்கொள்கிற மனப்பக்குவத்தை பெற்றிருக்கிறார். வாழ்க்கையில ரொம்ப பெரிய கஷ்டம் வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்கிற மனப்பக்குவம் எவருக்கு இருக்கிறது? அதுதான் அதை இவர் ஏற்றுக்கொள்கிறார் அப்படின்னு. இந்த துன்பத்தை ஏற்றுக்கொள்கிற மனப்பக்குவம் இவருக்கு வந்துவிட்டது என்றால் இவர் என்ன செய்கிறார்? மற்றவர்களிடத்திலே அவர் அந்த துன்பத்தின் பொருட்டு அவர் எந்த எதுவும் பண்ணுவது கிடையாது. அது சரிநிகராக உள்ளத்தின் சமநிலைமை அவரிடத்தில் இருக்கிறது. ஒரு உதாரணத்தோடு சொல்லணும் அப்படின்னா, நம்முடைய இந்தியாவினுடைய மகாத்மா, இந்தியாவுடைய தேசப்பிதா என்று சொல்லப்படுகிற மகாத்மா காந்தியுடைய அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்வை வைத்து சொல்லலாம். அவருக்கு கல்யாணம் ஆனப்ப பதிமூணு வயசு. மகாத்மா காந்தி அவர்களுக்கு பதிமூணு வயசு. அவருடைய மனைவி கஸ்தூரி பாய்க்கு பதினோரு வயசு. சிறுவர் திருமணம் தான் ஏறக்குறைய. ஆக இந்த திருமணம் முடிந்த பிறகு கஸ்தூரி பாய் தினமும் கோயிலுக்கு போவாங்க. அவங்க போற போற போறத காந்தி என்ன சொல்கிறார், நீ கோவிலுக்கு போகாதம்மா, நீ போறப்ப போயிட்டு வர்றப்ப உன்னை கொஞ்சம் பேர் பின்தொடர்ந்து வராங்க, அவங்க மோசமான ஆளு, அதனால நீ கோவிலுக்கு போக கூடாதுங்கிறார். கஸ்தூரி பாயோட பதில் என்னவாக இருந்தது என்றால், இல்லை அதெல்லாம் கடவுள் பார்த்துக்குவார் என்று சொல்லி இவர் அப்படியே போயிறார். அடுத்த நாள் போறார், கோயிலுக்கு போறாரு. வீட்டுக்கு வந்தா மகாத்மா காந்தி பயங்கர திட்டு, பயங்கர திட்டு திட்டாரு. அமைதியா பொறுமையா கேட்டுட்டு இருக்க கஸ்தூரி பாய் அடுத்த நாளும் அதே போல கோவிலுக்கு போறார்.
இன்னைக்கு கோபம் அதிகமாகி காந்தி என்ன செய்கிறார்? அடித்து விடுகிறார் கஸ்தூரிபாயை. அடி வாங்கிவிட்டு பொறுமையோடு இருந்த கஸ்தூரிபாய் அடுத்த நாள் கோயிலுக்கு போறாங்க. இது ஒரு வாடிக்கையாக மாறிவிடுகிறது காந்தியுடைய வீடு அவருடைய வாழ்க்கையில. அவர் கோவிலுக்கு கஸ்தூரிபாய் போகிறார், வீட்டுக்கு வராரு, ஒரு அடிதடி. கோயிலுக்கு போறாங்க, வீட்டுக்கு வராங்க, அடிதடி. பின்பு ஒரு நாள் மகாத்மா காந்தி இவ்வாறு குறிப்பிடுகிறார், ஆங்கிலேயர்களை ஆங்கிலேயர்களுக்கு எதிராக எதிர்த்து இந்திய நாட்டிற்கு சுதந்திரம் பெற்றுக் கொடுப்பதற்காக அவர் அரசியல், நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், அரசியல் ஒரு கருவியாக அவர் பயன்படுத்திய அகிம்சை, இதை கஸ்தூரிபாயிடத்திலிருந்து அவர் கற்றுக்கொண்டதாக சொல்கிறார். தன்னுடைய மனைவியிடமிருந்து தான் கற்றுக்கிட்டேன் அப்படிங்கிறார். என்ன அகிம்சை என்பது என்ன? தன்னுடைய நிலைப்பாட்டில் உறுதியாக இருத்தல். எவ்வளவு துன்பம் பிறர் கொடுத்தாலும் தான் செய்ய வேண்டும், இது நேர்மையானது, நல்லது, இதை செய்து முடித்தாக வேண்டும் என்று இருக்கிற பொழுது அதிலே பொறுமையோடு வரக்கூடிய துன்பங்களை ஏற்றுக்கொள்கிற மனப்பக்குவம் தான் அகிம்சை. காந்தியடிகள் அதை செய்திருக்கிறார். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை அவ்வாறு தான் அமைந்திருக்கிறது. நற்செய்தியில் பார்த்தோம்னா தன்னுடைய சீடர்களிடத்துல சொல்லுவார், யாருன்னு சொல்றாங்க, மெசியான்னு சொல்லிடுறாங்க. ஓகே, மெசியா எப்படி இருக்க வேண்டும்? துன்பப்பட வேண்டும், சிலுவையில் அறையப்பட வேண்டும், மரிக்க வேண்டும். இங்கு சொல்லப்படுகின்ற அவர் அவர் கொடுக்கிற காரியம் உடனே பேதுருவால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. மெசியா அப்படியா இருக்கணும், இல்ல இல்ல இப்படி இருக்கணும் அப்படின்னு அவர் ஒரு வரையறை வைத்திருக்கிறார். அவரால் ஒரு காரியத்தை அவர் தீர்மானித்து வைத்திருக்கிறார். ஆக ஆண்டவருடைய அந்த காரியம், கடவுளுடைய திட்டம் என்பது, கடவுளுடைய விருப்பம் என்பது வேறு என்பதை ஆண்டவர் இயேசு பேதுருக்கு விளக்குகிறார். சொல்லிட்டு ஆண்டவர் தரக்கூடிய வார்த்தை தான் வாசிக்கும். என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து சிலுவையை தம் சிலுவையை தூக்கிக் கொண்டு என்னை பின்பற்றட்டும் என்று குறிப்பிடுகிறார். ஒரு மூணு பிராசஸ் கொடுக்கிறார். இந்த சமநிலை சொல்ல உள்ள சமநிலை, இதை பெற்றுக் கொள்வதற்கு, துன்பத்தை எதிர்கொள்வதற்கு, பிறர் மத்தியில் பிறரால் நமக்கு வரக்கூடிய துன்பங்களை ஏற்றுக்கொள்வதற்கு ஆண்டவர் இயேசு தரக்கூடிய மூன்று காரியங்கள். ஒன்று, அவர் தன்னை துறக்க வேண்டும், தன்னலம் துறந்து என்னுடைய சுயநலத்தை நான் துறக்க வேண்டும். இரண்டாவது, தன்னுடைய சிலுவையை சுமக்க வேண்டும். என் வாழ்வில் நான் சந்திக்கின்ற சிலுவைகளை பிறர் மீது நான் சுமக்காமல் எனக்கு வருகிற சிலுவை, என்னுடைய சிலுவையை நான் சுமப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும். மூன்றாவது, ஆண்டவரை பின்பற்ற வேண்டும். பிரியமானவர்களே, பவுலடிகளார் பிலிப்பியர்கள் திருமுகத்தில் இவ்வாறு குறிப்பிடுகிறார். முதல் அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம், நான் வாழ்ந்தால் அது கிறிஸ்துவுக்காகவே, நான் இறந்தால் அது எனக்கு ஆதாயமே என்று குறிப்பிடுகிறார். இந்த ஒரு மனப்பக்குவம் என்பது பவுலடிகளாருக்கு அந்த துன்பத்தின் பொருட்டு அவர் கொண்டிருந்த ஒரு ஆழமான புரிதல் நிமித்தம் அவருக்கு வருகிறது. நான் வாழ்ந்தால் அது கிறிஸ்துவுக்காகவே, நான் இறந்தால் அது எனக்கு ஆதாயமே. வாழ்வையும் சாவையும் சரிநிகராக பாவித்துக் கொள்ளுகிற, எடுத்துக் கொள்ளுகிற மனப்பக்குவம் பவுலடிகளாரிடத்தில் இருக்கிறது. இந்த மனப்பக்குவம் நாம் பெற்றுக்கொள்ள இந்த திருப்பலியை நாம் முழுமையாக இறைவனுடைய கரங்களில் ஒப்புக் கொடுத்து நாம் மன்றாடுவோம். ஆமென். எழுந்து நின்று நம்பிக்கையை நாம் அறிக்கையிடுவோம்.